Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி அக்டோபர் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரை. தொடர்புக்கு ஏழு இரண்டு சைபர் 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 ஆறு ஐந்து ஏழு ஒன்று சைபர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் அருமையான செவ்வாய்க்கிழமை சஷ்டியுடன் வந்திருக்கிறது. நவராத்திரியில் சஷ்டி, செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் ஒன்றா வந்திருக்கு. எவ்வளோ பெரிய பொக்கிஷமான நாள் இது. சிக்கனப்படி எங்கள் சிங்கார வேலவனை போய் முருகப்பெருமான் கோயிலில் போய் நல்லபடியாக உங்களால் என்ன முடியுமோ சமைச்சு எடுத்துகிட்டு போய் முருகனுக்கு கொடுத்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். முருகப்பெருமானை வணங்க வணங்க எல்லா வளங்களையும் கொடுத்துருவார். அதான் முருகப்பெருமான். வணங்க வணங்க வாழ்க்கை வளமாக்கக்கூடிய தெய்வம் முருகன். முருகப்பெருமானை சிக்கன பிடியுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இந்திய விமானப்படை தினம் அதிகாலை எட்டு ஆறு வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி திதி. அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் அனுஷம், அதன் பின்பு கேட்டை நட்சத்திரம். அதிகாலை ஐந்து பதினெட்டு வரைக்கும் ஆயுஷ்மான் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. காலை எட்டு ஆறு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு இரவு எட்டு பதிமூணு வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். இந்திய அறிவியல் அறிவியல் ஆய்வாளர் ஜி என் ராமச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய நினைவு நாள். பட்டுக்கோட்டையார் மறக்க முடியாத ஒரு கவிஞர், அருமையான மனிதர் பட்டுக்கோட்டை வி கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள். அவர்களை வந்து நினைத்து போற்றுவோம். அவருக்காக இரண்டு நிமிடம் மௌனாஞ்சலி செலுத்துவோம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை.
முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.